இந்த லால்பேட்டையில் எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் நடந்திருக்கின்றன. இதுவரை அனைத்து பொதுக்கூட்டங்களும் Lalpet உள்ளேதான் நடக்கும். சமீப காலமாகத்தான் இந்த சிதம்பரம் மெயின் ரோட்டிலே அனுமதி அளித்துள்ளார்கள். இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த லால்பேட்டையில் இதுவரை செய்து வந்திருக்கின்ற உதவிகள் இதை கணக்கிட்டு சொல்ல முடியாது. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் ஓடோடி எந்த நேரத்திலும் போய் தமுக காரங்கள்ட்ட சொல்லு, உடனடியாக காவல்துறைக்கு முன்னால் அங்கே ஓடி சென்று நாங்கள் அவர்களுக்கு முதலுதவி செய்வதிலே இதை யாரும் நாங்கள் மறுக்க வேண்டாம், பொதுமக்களே அறிவார்கள். ஆனால் சமீபத்தில் எங்களுடைய சேவைகளை கண்டு பொறாமைப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் அரசாங்கமே எங்களுடைய ஆம்புலன்ஸ் சேவையை பார்த்துதான் நூத்தி எட்டை துவங்கியது. சமீபத்தில் இங்கேயும் ஒருவர் நீண்ட காலமாக அவர்களுக்கு தோன்றியதோ இல்லையோ, நாங்களும் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி விடுறோம்னு சொல்லி ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி விட்டுட்டு அதுக்கு வாடகைக்கு ஒருத்தரை புடிச்சு கொண்டு வந்து எங்களை திட்டுறதுக்கு வேற கூப்பிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இம்மண்ணின் மைந்தர்கள், உங்களோடு அனுதினமும் சகோதரத்துவமாக உங்களோடே நாங்கள் இணைந்து எத்தனையோ காரியங்களை செய்து முடித்திருக்கின்றோம். நீங்கள் திட்ட வேண்டும் என்றால் என் சகோதரன் நீங்கள் திட்டலாம், உங்கள் மேல் நாங்கள் எப்பொழுதுமே கோபப்படுவதில்லை. ஆனால் யாரையோ கொண்டு வந்து எங்களை தீவிரவாத இயக்கம் என்றெல்லாம் திட்டுவதற்காகவே சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்து அவரும் யார்ப்பா அவரு திட்டிட்டு போனார? ஏன் அந்த ஆள் கேட்கிறாரு, நாம கேட்க கூடாதா?
திட்டிட்டு போக சொல்லிட்டீங்க. நீங்க என்னதான் அவர் எப்படி போனாலும் சரிதான், எப்படி திட்டினாலும் சரிதான், கருவாட்டை மணல் வாட்டர்ல கழுவுனாலும் நாத்தம் நாடுற மாதிரி தான் அந்த ஆள்லாம். நாங்க எப்பயுமே அதெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கிறதே இல்லை. இதை விட பெரிய பெரிய ஆளெல்லாம் பார்த்து முதல்வர் ஊட்டுற முற்றுகையிடுறோம், பாராளுமன்றத்தை போய் முற்றுகையிடுறோம். இவருக்கெல்லாம் போய் நாம பதில் பேசுறது ஒரு பேச்சாவே நாங்க நினைக்கல. ஏன்னா ராத்திரில பேசுறவங்க பேச்ச நாங்க எடுத்துக்கிறதே இல்லை. இன்னும் சொல்ல போனா தெரிஞ்சுதான் பேசுறோம். ஆளுங்கட்சியில இருக்கும் போதே போனோம், இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்றாங்க பாத்துக்குவோம். இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை இங்கே வீற்றிருப்பவர்கள் எல்லாம் ஒரு நெருப்பு சட்டியை கையில் ஏந்தியதை போல அவர்கள் கையிலே சுட சுட வைத்து இன்று நம்மிடத்திலே இங்கே வீற்றிருக்கின்ற இந்த இளைஞர்கள் மத்தியிலே ஒரு பூச்சட்டியை போல் கொடுத்திருக்கிறார்கள். அன்று கொடுத்த அந்த அனுபவமும் பாடமும் எங்களுக்கு அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவனுக்கும் பயப்படுவதோ அஞ்சுவதோ கிடையாது. இன்றல்ல நேற்றல்ல, நீங்க எல்லாம் நல்ல பாம்பு படம் எடுக்குதுன்னா அந்த நாக்குமுச்சி படம் எடுத்தெல்லாம் எங்களுக்கு ஆட்டி காட்டாதீங்க. போட்டு தூண்டிய போட்டு மீன்ல தூக்கிடுவான். எங்களுக்கு யார பத்தியுமே கவலை கிடையாது. நீங்க யார கூட்டு வந்து ஏசினாலும் சரி, நாங்க யாருக்கும் பயப்படுறதே கிடையாது, அந்த அல்லாஹ் ஒருவனை தவிர. இன்னும் சொல்ல போனா எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருப்பார்கள். நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த தலைவர்கள் எல்லாம் சுயநலமற்றவர்கள். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். தேர்தல் சமயத்திலே ராமநாதபுரத்திலே இருக்கின்ற நம் தலைவர் போட்டியிடுகின்ற ராமநாதபுரம் தொகுதியில் இருந்து தொலைபேசியிலே பேசுகிறார் அதிகாலை ஆறு மணிக்கு. சிதம்பரமும் காட்டுமன்னார்குடியும் ரொம்ப வீக்கா இருக்காம, நீங்க எல்லாம் சரியா வேலை செய்யறது இல்லையா? எத்தனையோ கூட்டணி அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். எங்கிருந்தோ அந்த கட்சியினுடைய தலைவர் அந்த தொண்டனுக்கோ இல்ல அந்த பொறுப்பாளனுக்கோ தான் போட்டியிடுகின்ற தொகுதியை தவிர தன்னால் கொடுக்கப்பட்ட கூட்டணியினுடைய கட்சியினுடைய வேட்பாளருடைய தொகுதி வீக்கா இருக்குன்னு போன் பண்ணி கேட்டதா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையா சொல்ல சொல்லுங்க பாப்போம். ராமநாதபுரத்திலிருந்து பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் பேசுகிறார்கள். இல்ல தலைவரே, உங்க தொகுதி எல்லாம் எப்படி இருக்கு? இங்க எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. உங்களுடைய தொகுதி வீக்கா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், நீங்க இன்னும் சரியா வேலை செய்யலன்னு கேள்விப்பட்டேன், அதனால அந்த தொகுதியில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும்னு சொன்னாரு. இது எந்த தலைமையா சொல்லுவான்?
எந்த தலைவர் சொல்லுவான்? அதே போல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கடலூர் தெற்கு மாவட்டத்தினுடைய ஐந்து தொகுதிகளும் ஐந்து தொகுதிகளையும் வெற்றி வாகை சூடி தந்தோம். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவது என்ன தெரியுமா? எங்களுடைய வேட்பாளர்களை எங்களுடைய எங்களுடைய வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். சிதம்பரத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் மூணு மணி வரைக்கும் நாங்க பிரச்சாரத்துக்கு போவோம். இன்னும் சொல்ல போனா அவரை எதிர்த்து போட்டியிட்ட அந்த வேட்பாளர் வீட்டுக்கு இந்த மனிதநேய மக்கள் கட்சிக்காரன் மட்டும்தான் போனா பிரச்சாரம் பண்றதுக்கு. அந்த ஊருக்குள்ளேயே வேற எந்த கட்சிக்காரனும் அல்ல. ஒரே கொடி, கருப்பு வெள்ளை கொடி. அதுக்கு முன்னாடி நாங்க போறோம் கருப்பு முன்னாள் கொடியில, பின்னால நாலு மோட்டார் சைக்கிள்ல இன்னொரு கருப்பு கொடி, மொத்தம் பதினாலு மோட்டார் சைக்கிள்ல ஒரு கார்லயும் திறந்த அந்த ஜீப்ல அந்த வேட்பாளரை ஏத்திக்கிட்டு அந்த கவரப்பட்டுக்கு இந்த மனிதநேய மக்கள் கட்சிக்காரன் மட்டும்தான் போனா பிரச்சாரத்துக்கு. அவ்வளவு பயம். அந்த இடத்துல கூட நாங்க தான் போனோம். மூணு மணிக்கு கம்யூனிஸ்டுக்காரங்க எங்களுக்கு ஒரு தயிர் சாதமும் ஒரு ஒரு ஊறுகாயம் தான் கொடுத்தாங்க. நாங்க அதன் பிறகு முடித்து கொண்டு வந்து வெளியில் சாப்பிட்டோம். ஏனென்றால் எங்களுக்கு உத்தரவிட்டது தலைமை. அது மட்டுமல்ல, இங்கிருந்து திட்டக்குடிக்கு போனோம். அங்கே தேமுதிகவுடைய வேட்பாளர் தமிழழகன், அவருக்காக பிரச்சாரம் செய்வதற்காக இங்கிருந்து சென்றோம். நல்லா சொல்லுங்க, யாருமே எங்களை மறுக்க முடியாது. அன்னைக்கு இருந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட மறுக்க மாட்டார். மூணு மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்றோம், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. ஏன்னா மினரல் வாட்டர் கொடுத்தா தேர்தல் எலெக்ஷன் கமிஷன்ல கேமராவில எடுத்துருவான்னு சொல்லி ஒரு பாட்டில் தண்ணி இல்லையா, ஒரு பாக்கெட்டு தண்ணி கூட கொடுக்கல. அந்த அளவுக்கு நாங்க போய் அங்க கடுமையா உழைச்சிட்டு நாலரை மணிக்கு பெண்ணாடத்துல வந்து நானும் அமால்லாவும் சோறு இல்லையா, வெறும் சோறும் மோரும் இல்ல, மொழு தண்ணி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு நாங்கள் இந்த கூட்டணி கட்சிக்காக நாங்கள் கொள்கைவாதியாக உழைத்தோம். எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் உழைத்திருப்பார்கள் என்று மேடையிட்டு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் சென்று வந்த வண்டி வாடகை கூட அவங்கள்ட்ட வாங்கிக்கலையா? வேணா சொல்ல சொல்லுங்க நேருக்கு நேரா. அந்த அளவுக்கு மனிதநேய மக்கள் கட்சிக்காரன் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் தலைமையினுடைய உத்தரவுக்கு இணங்கி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போது இதற்கு கூலி அந்த ஏக அல்லாஹ்விடம் மட்டும்தான் கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவையை செய்து கொண்டிருக்கின்றார். அது இரத்த தான முகாமாக இருந்தாலும் சரி, கல்வி உதவியாக இருந்தாலும் சரி, திருமண உதவியாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் அனைத்து, இன்னும் சொல்ல போனால் எத்தனை கட்சிக்காரன் அவனுக்கு தன்னுடைய கட்சிக்காரனுடைய பிளட் குரூப் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய ரத்த குரூப்பும் எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கு. எந்த குரூப் ரத்தம் வேணும்னாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுடைய அலைபேசி திறந்துகிட்டு தான் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் கேட்டாலும் கொடுக்கிறோம். எந்த ஒரு அமைப்பு நடத்துறான், குண்டரை வச்சு கட்சி நடத்துறாயா? நாங்க தொண்டரை வச்சு கட்சி நடத்துறோம், ரத்தத்தை கொடுத்து கட்சி நடத்துறோம். எவன் ரத்தத்தையும் குடிக்கல. தெளிவா பேசுறதுக்கு ஆள் இருக்கா? கூப்பிடு ஒருத்தனை யாரையாவது. இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்காக தவிர வேறு எவனாலே முடியாது. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் நாங்கள் இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் நாங்கள் இந்த ஆம்புலன்ஸை அர்ப்பணித்து அதை எந்த விதமான பிரதிபலனும் பாராமல் இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களாகிய உங்களுக்குத்தான் நாங்கள் சேவையாற்ற என்றென்றும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு எங்களோடு வந்து இணையுங்கள், எங்களை ஊக்குவியுங்கள். எங்களை திட்ட வேண்டும் என்று யாரையாவது இரவ வாங்கிட்டு வந்தெல்லாம் திட்டாதீங்க. அன்பு கூர்ந்து உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த தலைவர்களுக்கு பேச நேரமாய் கொடுக்க இருப்பதால் இத்துடன் என் உரைக்கு திரை.